Hallelujah, praise the Lord. உங்களை ஒருவரையும் இந்த மாலை வேளையிலே பாதைக்கு வெளிச்சம் கால்களுக்கு தீபம் நிகழ்ச்சி ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக வாரந்தோறும் நம்ம தேவனுடைய வார்த்தைகளை அதிகமாக தியானித்து வருகிறோம். அப்படியாக இன்றைக்கும் தியானிக்க போகிறோம். வேதவசனம் சொல்கிறது, தேவன் சொல்றாரு, ஊழியர்களாகிய தேவனுடைய ஊழியர்களாகிய இவர்களில் யாருக்கு நீங்க வந்து தேவனை போல நினைத்து செய்கிறீங்களோ அது எனக்கே செய்தீர்கள். ஊழியர்களை நீங்க கனம் பண்ணாது என்ன கனம் பண்ண மாதிரி. ஏனென்றால் இந்த உலகத்திலே அவங்க தேவனை ரெப்ரசன்ட் பண்ற இடத்துல இருக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பாருங்க, மோசமான ஊழியர்களை பார்த்துட்டு எல்லாரும் அப்படிதான் அப்படின்னு நினைச்சிட்டு பிசாசு என்ன பண்ணிடுறான், எல்லாருடைய மனதிலையுமே ஊழியங்கள், ஊழியர்கள் மேல, சபை மேல, தேவனை மேல, தேவனோட வார்த்தை மேல எல்லாத்துலயுமே ஒரு கசப்பையும் விரக்தியும் ஏற்படுத்திடுறான். பிசாசனுடைய பெரிய தந்திரம். ஏன்னா ஒரு சிலர் அப்படி இருக்கிறதுனால இல்ல, நிறைய பேர் கூட அப்படி இருக்கலாம். ஆனாலும் தேவன் பயன்படுத்துகிற உண்மையான பாத்திரங்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. அவர் உண்மை உள்ளவர்னால தன் மக்களை ஆசீர்வதிக்க அப்படிப்பட்ட ஆட்களை வைத்திருக்க தான் செய்யறாரு. ஆகவே எல்லாரும் அப்படி நினைக்க கூடாது. எல்லாத்துக்கும் மேல தேவனோட வார்த்தையை நம்ம கனம் பண்ணி அவர் வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிந்து அதை நம்ம செய்யும் பொழுது அந்த வார்த்தை நிமித்தம் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அப்படி ஊழியர்களை கனம் பண்ணி அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவர்களுக்கெல்லாம் அதிகமான ஆசீர்வாதங்கள் கிடைக்கப்பட்டிருக்குங்க வேதத்துல. அதுலயும் குறிப்பா பழைய ஏற்பாட்டிலையும் பார்க்கலாம், புதிய ஏற்பாட்டிலையும் பார்க்கலாம். எலியாவை பார்க்கலாம். எலியா தீர்க்கதரிசியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பஞ்ச நேரத்துல சாரிபாத்தினுடைய விதவிட்ட போய் ஃபர்ஸ்ட் ரொட்டியை கொடுங்கவா எனக்கு அப்படின்னு சொல்லும் போது அவ வந்து கீழ்ப்படிந்து செய்யும் பொழுது கர்த்தரை கனம் பண்றதுக்காக கர்த்தரை ஊழியக்காரரை கனம் பண்றா. அது அவளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய அற்புதத்தை கொண்டு வந்தது என்று உங்களுக்கே தெரியும். இந்த பஞ்ச காலத்திலே அவர் வீட்டுல எண்ணெயும் மாவும் குறைபடவே இல்லை என்று பார்க்கிறோம். அதே போல ஏகப்பட்ட அற்புதங்களை நம்ம பார்க்கலாம். இங்க குறிப்பா பார்த்தீங்கன்னா எலிசா அப்படிப்பட்ட ஒரு ஊழியக்காரரை கனம் பண்ணின ஒரு ஸ்திரீக்கு, அவர் குடும்பத்திற்கு, அவர் பிள்ளைக்கு எவ்வளவு அற்புதம் நடக்குது என்று நம்ம பார்க்க போகிறோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை நீங்க விசுவாசத்தோடு கேட்டு செய்து பாருங்கள், உங்களுக்கு ஆசீர்வாதம் நிச்சயம். ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரத்துல ஒரு அழகான ஒரு ஸ்டோரி வருது. நடந்த ஒரு விஷயம் எழுதப்பட்டிருக்கிறது ஆவியானவரால. என்ன அப்படின்னு சொல்லி பாருங்க. அதுக்கடுத்து பாருங்க, எலிசா ஒரு நாள் சூனேமுக்கு போயிருக்கும் பொழுது, சூனேம் அப்படிங்கிற ஒரு ஊரு, அங்க போயிருக்காங்க. அங்கே இருந்த கனம் பொருந்திய ஒரு ஸ்திரீ, அதாவது எல்லா விதத்திலும் நல்ல சொசைட்டியில ஒரு வசதியான ஆளு, நல்ல வெல்த்தியான ஆளு, அவளுக்கான குழந்தை இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஸ்திரீ என்ன பண்றா, அவனை போஜனம் பண்ண வருந்தி கேட்டுக்கொண்டால் அப்படியே அவன் பயணப்பட்டு வருகிற போதெல்லாம் போஜனம் பண்ணும்படி அங்கே வந்து தங்குவான். வீட்டுல சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படி சொல்லிட்டு இவ்வளோ தூரம் ரிக்வஸ்ட் பண்றாங்களே அப்படி சொல்லிட்டு தீர்க்கதரிசிகள்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக எங்கேயுமே டைப் வச்சுக்கிற மாட்டாங்க. ஆனாலும் அந்த அன்பு பாருங்க அவங்களை இழுக்குது. அதனால சாப்பிட்டுட்டு அங்கேயே தான் தங்கிட்டு வரப்போ போகும்போது மட்டும் அவங்களுக்கு ரொம்ப ஒரு இருதயத்துக்கு ஏற்ற ஒரு இருந்ததுனால, அன்புக்கு ஏற்றவளா இருந்ததுனால, உண்மையான ஒரு பக்தியா இருந்ததுனால, தேவனை கனம் பண்ணணுங்கிற ஒரு இதுல எலிசாவை கூப்பிடுறதுனால அவரும் போய் தங்கிட்டு வருவாரு. அப்ப சும்மாலாம் இல்லாம பாருங்க, தன்னுடைய ஹஸ்பண்ட்டை சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்பதுல பாருங்க, இதோ நம்மிடத்தில் எப்பொழுதும் வந்து போகிற தேவனுடைய மனுஷனாகி இந்த இவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன் சொல்றாரு. இவர் அடிக்கடி வர்றதுல இருந்து நான் நிறைய அவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேங்க, இவர் உண்மையிலேயே ரொம்ப பரிசுத்தவானுங்க, அதனால இவருக்கு நம்ம நிறைய செய்யணுங்க அப்படின்னு சொல்லி உங்களை பேசுறாங்க. அப்ப பாருங்க, மெத்தையின் மேல பத்துல ஒரு சிறிய அறை வீட்டை கட்டி, அதாவது அவங்க மாடியிலேயே இவருக்கும் தனியா ஒரு ரூம் போட்டு, அதுக்கு ஒரு கட்டில போட்டு மேஜையை போட்டு நாற்காலியெல்லாம் போட்டு வைப்போம், நம்ம இடத்துல வரும்போதெல்லாம் அவர் தங்கலாம். பாருங்க, ஒரு ஹோட்டல்ல போனா என்ன ஃபெசிலிட்டி இருக்குமோ அந்த மாதிரிலாம் அப்பயே செஞ்சு கொடுக்கணும்னு அவங்களுக்கு ஒரு ஆசை. இதெல்லாம் ஒரு வாஞ்சை பாருங்க, ஊழியர்களை கனம் பண்ணணும், அவங்களுக்கு நிறைய செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் அவன் அங்கே வந்து அறை வீட்டிலே தங்கி அங்கே படுத்து கொண்டிருந்தான். அப்ப பாருங்க, எலிசாக்கு வேலைக்காரன் ஒருத்தர் இருந்தான், அவன் பேரு கேயாஸ். கேயாஸை நோக்கி என்ன சொல்றான், அந்த சுனாமியால அழைத்து கொண்டு வாப்பா, அவ செய்யறதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அதனால அவளுக்கு நான் ஏதாவது செய்யணும்னு நான் விரும்புறேன் அப்படி சொல்லிட்டு கூட்டு வர சொல்றான். அப்ப பதிமூணுல பாத்தீங்கன்னா கேயாஸை பார்த்து, இது இப்படிப்பட்ட சகல சலக்கரணையோடும் எங்களை விசாரித்து வருகிறாயே, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? ராஜாவின் இடத்திலாவது சேனாதிபதியிடத்திலாவது உனக்காக நான் பேச வேண்டிய காரியம் உண்டோ என்று அவளை கேள், அதற்கு அவள் என் ஜனத்தின் நடுவே நான் சுகமா இருக்கிறேன் என்றார். வேலைக்காரனை விட்டு கேட்கறதுக்கு ராஜாட்ட பேசணும்ப்பா, இல்லை ஜனத்தின் அதிபோடு பேசணும், அந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் தீர்க்கதரிசிகள். அதுக்கு அவ இல்லைங்க நான் நல்லாவே இருக்கிறேன் அப்படின்னா. அப்ப கேயாஸ்ட அவளுக்கு ஏதாவது செய்யணுமா அப்படின்னு கேட்கும்போது அவன் சொல்றான், அவளுக்கு பிள்ளை இல்லை, அவள் புருஷனும் பெரிய வயது உள்ளவன், ஓ ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப வயசாயிடுச்சு, பிள்ளை இல்லை, இந்த விஷயத்துல வேணா அவளுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேயாஸ் வந்து எலிசாட்ட சொல்றான். அப்பொழுது அவன் அவளை கூப்பிடு, அவளை கூப்பிட்ட பொழுது அவள் வந்து வாசற்படியிலே நின்றான். அப்படியே பயபக்தியோட வந்து அப்படியே நிக்கிறாங்க. அப்பொழுது அவன் ஒரு பிராண உற்பத்தி கால திட்டத்திலே பதினாறுல பாத்தீங்கன்னா, ஒரு குமாரனை அணைத்து கொண்டிருப்பாய், அதற்கு அவள் எது தேவனுடைய மனுஷனாகிய ஆண்டவனே உமது அடியாளுக்கு அபத்தம் சொல்ல வேண்டாம். ஆக்சுவலா உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவ நீங்க என்கிட்ட பொய்யெல்லாம் சொல்லாதீங்களே அப்படின்னு சொல்லி சொல்றா பாருங்க. அவளுக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கையில விசுவாசமே இல்லை. ஆனால் எலிசா சொன்னபடியே அழகான ஒரு ஆண் குழந்தை அவருக்கு பிறகு. இப்படி அழகா போயிட்டு இருக்கிற நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு நாள் அவங்க அப்பா வந்து வயக்காட்டுல இருப்பாரு. இந்த பையன் பாருங்க போவான். போன நேரத்துல பாருங்க அவனுக்கு த- தலைவலி மாதிரி திடீர்னு வந்துரும். அந்த வசனங்கள் எல்லாம் தொடர்ந்து படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். அப்ப உடனே அங்க இருக்கிற ஆள்ன்றா சொல்லி உடனே அவங்க அம்மாட்ட கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு வைப்பாங்க. ஒரு மதியம் வரைக்கும் அந்த பையன் அதுல போராடுவான். அதுக்கடுத்து மதிய நேரத்துல பாருங்க இறந்துருவான் அவங்க அம்மா மடியிலே. இதனால அவங்க அம்மாவுக்கு ரொம்ப அப்படியே பயத்துலயும் கலக்கத்துலயும் இருந்து போய், ஆனா ஒரு விஷயம் செஞ்சா, தான் வீட்டுல மேல எலிசாக்கு ஒரு ரூம் கட்டி வச்சிருக்காங்க. அந்த கட்டில வந்தா படுப்பார். அந்த ரூம்ல போய் இந்த மரித்த குழந்தையை விசுவாசத்தோடு போய், அவர் பரிசுத்தவான், கண்டிப்பா அவர் ரூம்ல தங்கியிருந்த ரூம்ல தேவனுடைய வல்லமை இருக்கும், அவருடைய பிரசன்ஸ் இருக்கும், அவர் படுத்திருந்த கட்டில்ல இருக்கும், என் பிள்ளைய கண்டிப்பா நான் காப்பாற்றுவேன், எலிசாட்ட போவேன்னு சொல்லிட்டு என்ன பண்றா, நம்பிக்கையோட கொண்டு போய் அந்த கட்டில்ல அந்த இறந்த குழந்தையை கொண்டு போய் படுக்க வைக்கிறாங்க.
எவ்வளோ தூரம் அவளுக்கு ஒரு விசுவாசம் பாருங்க, என் பிள்ளை கண்டிப்பா காப்பாற்றப்படும், ஏன்னா நான் நம்பி இருக்கிற இந்த பரிசுத்தவான் அவரால் செய்ய முடியும், அவர் உண்மையான தேவனுடைய ஊழியக்காரன். அது எப்படி பாருங்க, அவ அவரை கனம் பண்றதுனால டே பை டே அவரை அறிஞ்சு வச்சிருக்கனால அவருடைய ஒவ்வொரு ஆட்டிடியூடும் அவருக்கு அவர் அவரால் செய்யப்படுற காரியங்கள் இது எல்லாத்தையும் அறிந்ததுனால இவ நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறான். அதனால அந்த கட்டில போய் என்ன பண்றா, போட்டுட்டு இருபத்தொன்னுல பாருங்க, அப்பொழுது அவள் ஏறி போய் அவனை தேவனுடைய மனுஷன் கட்டிலின் மேல் வைத்து அவன் வைக்கப்பட்ட அறையின் கதவை பூட்டி கொண்டு போய், அதே நேரத்துல எலியா அறையிலே இருக்கட்டும்னு சொல்லி இந்த கதவை பூட்டிட்டு, இது வந்து வெளியில இருக்கிற ஹஸ்பண்டுக்கு தெரியாது. ஹஸ்பண்டை ஓப்பனாக போய் இதை பத்தி சொல்லலை. நம்ம ஊர்ல எல்லாம் பொதுவா பெண்கள் தான் முதல் என்ன ஆயிடுவோம்னா பயந்துருவோம், ஆண்கள் கூட ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. இவங்க பயந்து மயக்கம் போட்டு விழுந்து கிடந்திருப்பாங்கன்னா இவ்வளோ பாருங்க, சாதுரியமா ஒரு ஞானமுள்ள புத்தியுள்ள ஸ்திரியா இருந்து கண்டிப்பா என் பிள்ளை காப்பாற்றுவார், ஏன்னா அது தேவனால் கொடுத்த பிள்ளை, ஆகவே அந்த தேவ மனுஷனை நான் போய் மறுபடியும் பார்க்க போறேன், கண்டிப்பா ஏதாவது நடக்கும்னு நம்பிக்கை அங்கேயே வச்சு பத்திரமா பூட்டிட்டு. ஏன்னா ஒரு தாய் இந்த நேரத்துல இப்படி செயல்படுறதுங்கிறது பெரிய விஷயம். அவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை, எல்லாருக்கும் எப்படி இருக்கும் மனவேதனைன்னு தெரியும். பூட்டிட்டு தன்னுடைய ஹஸ்பண்டை சொல்லி வேலைக்காரவங்க மூலமா எனக்கு உடனே ஆளையும் கழுதையும் அனுப்புங்க, ஏன்னா அப்போல்லாம் வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஃபுல்லாக கழுதை தான், இப்போ எப்படி டக்குன்னு கார் எடுத்துகிட்டு போகிறாங்க, வேற எதுவும் என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே நான் போய் தேவ மனுஷனை பார்க்க போறேன்னு. அப்போ அவங்க ஹஸ்பண்ட் சொல்றாரு, அமாவாசை நாளா இல்லை ஓய்வு நாளா, இது ரெண்டு நாளா இருந்தா தானே நீ போய் பார்க்க போவ அடிக்கடி, அப்போ இந்த மாதிரி எல்லாம் அவங்க போய் ப்ரேயர்ல இந்த மாதிரிலாம் கலந்துருக்காங்க, இப்போ என்ன திடீர்னு போறேன், ஏன்னா அவருக்கு தெரியல பிள்ளை இருந்ததும், நீ எதுவும் கேட்காதீங்க எனக்கு அனுப்புங்கன்னு சொல்லிட்டு அதே மாதிரி அவர் அனுப்பிடுவாரு. உடனே வேலைக்காரனை கூப்பிட்டுக்கிட்டு கழுதை மேலே ஏறிக்கிட்டு என்ன பண்ணுவாரு, அவங்க வேலைக்காரனே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவா பாருங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இருபத்தி நாலு, கழுதையின் மேல் சேணம் வைத்து ஏறி தன் வேலைக்காரனை நோக்கி, இதை ஓட்டி கொண்டு போ, நான் உனக்கு சொன்னால் ஒழிய போகிற வழியில் எங்கும் ஓட்டத்தை நிறுத்தாதே என்று சொல்லி புறப்பட்டு. நான் சொல்ற வரைக்கும் நடுவில் எங்கேயும் நிப்பாட்டக்கூடாது, என்ன ஏதுன்னு கேட்கக்கூடாது, போ, ஏன்னா அவ்வளோ அர்ஜென்ட், ஆனால் யார்கிட்ட எதுவும் சொல்லலை பிள்ளை இறந்துருச்சுன்னு சொல்லிட்டு. கர்மேல் பருவத்துல தேவனுடைய மனுஷனிடத்திற்கு போனான். அங்கதான் வந்து எலிசா இருக்கிறார், அங்க போறான். அங்க அவ தூரத்துல வர்றதை பார்த்து எலிசா கண்டுபிடிச்சிட்டாரு. உடனே கேயாஸ் தன்னுடைய வேலைக்காரனை பார்த்து, வர்றவர் சுனேமியாள் மாதிரி ஊரை ஊருக்கார் மாதிரி தெரியுதேப்பா, என்ன விஷயம் தெரியல, வீட்டுல அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களா, பிள்ளை நல்லா இருக்கா, எல்லாம் போய் போய் கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இவரை அனுப்பி வைக்கிறார். அப்ப பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறுல தான் இது சுகந்தான். அப்ப கூட அவ என்ன சொல்றா, கேயாஸ் வந்து கேட்கும் போது கூட அவள்கிட்ட அவனுடைய சர்வன்ட்ட கூட சொல்லல, சுகந்தான் அப்படி சொல்லிட்டு வேகமா ஓடி பருவத்து மேல இருக்கிற இந்த எலிசா காலில் போய் என்ன பண்றா, விழுகிறா. பாருங்க இருபத்தி ஏழு, பருவத்தில் இருக்கிற தேவனுடைய மனுஷனத்துல வந்தவன் காலை பிடித்து கொண்டாள் கேயாஸ், அவளை விலக்கி விட வந்தான். ஐயோ வேணாம் வேணாம் அப்படின்னு. அப்ப கூட பாருங்க எலிசா சொல்றாரு, தேவனுடைய மனுஷன் அவளை தடுக்காதே, அவள் ஆத்துமா துக்கமா இருக்கிறது, கர்த்தர் அதை எனக்கு அறியாமல் மறைத்து வைத்தார். எனக்கு கர்த்தர் ச சொல்லல இவள் இந்த சூழ்நிலை, ஆனா இப்ப புரிஞ்சுக்கிட்டேன், என்னாச்சு, இவ ரொம்ப ஒரு ஒஸ்டான சுச்சுவேஷன்ல இருக்கா, விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பொழுது அவள் என்ன பண்றா, நான் என் ஆண்டவரிடத்தில் ஒரு குமாரனை வேண்டும் என்று கேட்டதுண்டா, எனக்கு அபத்தம் சொல்ல வேணாம் என்று நான் சொல்லவில்லையா? அவள் வந்து அந்த டிப்ரெஷன்லையும் அந்த ஒரியிலையும், நான் அவங்கள்ட்ட ஏதாவது பிள்ளை கேட்டேன்னா என்னை போய் கூட சொல்லாதீங்க நான் சொன்னேனே, அப்போ கூட நீங்க தான் அற்புதமா ஒரு பிள்ளையை கொடுத்தீங்க, இப்போ அந்த பிள்ளைக்கு இது மாதிரி சூழ்நிலை அப்படிலாம் சொன்னோடனே அவளுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்பொழுது அவன் பாருங்க கேயாசியை பார்த்து, நீ உன் இடையை கட்டி கொண்டு, அப்போ வந்து அந்த ரோப்ஸ்லாம் போட்டு அந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் போடுவாங்க, என்னுடைய கோலை உனக்கு தரேன். ஏன்னா உங்களுக்கு பழைய ஏற்பாட்டில் கோல் எதற்கு அடையாளம் தெரியும், அதிகாரத்துக்கு அடையாளம், வல்லமைக்கு அடையாளம். அதை கொண்டு போய் இந்த பிள்ளையின் மேலே போடு, சரியாயிரும்னு சொல்றாரு. அப்போ கேயாஸ் வாங்கிட்டு போறான். ஆனா இவ வந்து இல்லை இல்லை நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி விடலை. பாருங்க இருபத்தி ஒன்பதுல, நீ உன் இடையை கட்டிக்கொண்டு என் தடியை உன் கையில பிடித்து கொண்டு வழியில் ஒருவனை சந்தித்தாலும் அவனை வினாவலும் உன்னை ஒருவன் வினாவினாலும் அவனுக்கு மறுமொழி சொல்லாமலும் போ. ஏன்னா ரொம்ப சீரியஸான விஷயம், டைவர்ட் ஆயிடக்கூடாது. அதனால நீயும் யார்ட்டையும் பேசாத, பேசினாலும் யார்ட்டையும் நீ பதில் சொல்லாத, போயிட்டே இரு. என் தடியை அந்த பிள்ளையின் முகத்தின் மேல் வை என்று சொல்ற. பிள்ளையின் தாயை நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தரின் ஜீவனை உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன். அப்பொழுது அவன் எழுந்திருந்தவன் பின்னே போனான். சரி, ஏன்னா ரொம்ப இவ வந்து ஒரு உண்மையான தேவனை கனம் பண்ணி, அதன் மூலம் எலிசாவே ரொம்ப கனம் பண்ற ஒரு ஆளு, இவ்வளோ வருந்தி கூப்பிடுறா சரின்னு சொல்லி அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு தீர்க்கதரிசி அவரும் இறங்கி வர்றாரு. வீட்டுக்கு போறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கேயாஸ் இருக்காரு பார்த்தீங்களா, இவர் கொஞ்சம் எப்பயுமே அவசரம் கொடுக்க, அவர் என்ன பண்றாரு, நான் வேகமா என் கையில கோல் இருக்குல்ல, நான் வேகமா போய் பிள்ளை மேல போட்டு முதல் ரெடி பண்ணிடுறேன்னு சொல்லி வேகமா போய் போட்டெல்லாம் பாக்குறாரு. ஆனா பிள்ளை ஒன்றும் எந்திரிக்கவே இல்லை, அப்படியே கிடக்கு. அதை வேகமா வந்து வேற ரிட்டன் வந்து சொல்றாரு எலிசா வந்துட்டு இருக்கும்போது, நான் போய் போட்டு பார்த்துட்டேன் ஒன்றும் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு. முப்பத்தி ரெண்டு, எலிசா வீட்டிற்குள் வந்தபோது இதோ அந்த பிள்ளை அவன் கட்டிலின் மேல் செத்து கிடந்தான். உள்ளே போய் தங்கள் இருவருக்கும் பின்னாக அவன் கதவை பூட்டி கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்து, அதாவது எலிசாவும் கேயாசும் மட்டும் உள்ள இருக்காங்க, அம்மா வெளில நிக்க சொல்லிட்டு வேண்டுதல் செய்யறாரு. இதான் பாருங்க, கிட்ட போய் தன் வாய் பிள்ளையின் வாயின் மேலும் தன் கண்கள் அவன் கண்களின் மேலும் தன் உள்ளங்கைகள் அவன் உள்ளங்கைகளின் மேலும் படும்படி அவன் மேல் குப்புறப்படுத்து கொண்டான். யாரு? எலிசா. அப்படியே அவர் மேல இருக்கிற அந்த ஜீவன் அந்த குழந்தை மேல அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்றாரு. பழைய ஏற்பாட்டுல அப்படிலாம் செய்யறாங்க. இப்ப நம்ம இயேசு நாமத்திலே நம்ம சொல்லும் போதே உயிர்த்தெழுதல் வரும். ஏன்னா அப்ப பார்த்தீங்கன்னா ஆவியானவர் அங்க இருக்கிற அந்த ஒரு பர்சனுக்குள்ள மட்டும்தான் இருப்பாரு. ஆகவே அவங்க வந்து அப்படியே அந்த பவரை வந்து ஜீவனை அப்படியே டிரான்ஸ்போர்ட் பண்றதுக்கு அப்படி செய்யறாங்க. ஆனா இன்னைக்கு மேலான ஒரு இடத்துல நம்ம இருக்கிறோம் இல்லையா? அப்ப பிள்ளையின் உடல்ல அனல் கொண்டது, அப்படியே ஹீட், அப்படியே, ஏன்னா இறந்து போன பாடி எப்படி இருக்கும் நமக்கே தெரியும், அப்படியே ஹீட் ஆகுது. அவன் எழுந்து அரைவேட்டில் இங்கும் அங்கும் உலாவி திரும்ப கிட்ட போய் அவன் மேல் குப்புறப்படுத்தான். அப்பொழுது அந்த பிள்ளை ஏழு தரம் தும்மி தன் கண்களை திறந்தான். ஹல்லேலூயா. செவன் டைம்ஸ் தும்மிட்டு அப்படியே கண்ணு திறந்து உயிர் வந்துருச்சு பாருங்க. உடனே எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் பாருங்க. கேயாசை கூப்பிட்டுட்டு போ, அவங்க அம்மா வெளில இருந்து கூட்டிட்டு வா அப்படி சொல்லிட்டு அந்த சுனாமியாலே அழைத்து கொண்டு வா என்று சொல்றாரு. உடனே அவள் வந்து பார்க்கும் பொழுது குமாரனை எடுத்துக்கொண்டு போ என்று சொல்றாரு. அப்பொழுது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் பாருங்க. உள்ள போய் அவன் பாதத்துல வந்து தரை மட்டும் பணிந்து தன் குமாரனை எடுத்துக்கொண்டு போயிட்டாங்க. அதுக்கடுத்து மறுபடியும் இவர் கில்காலுக்கு திரும்ப போயிட்டார். இங்க என்ன ஒரு விஷயம், இப்ப இந்த எலிசா தீர்க்கதரிசியோட இவருக்கு ஒரு உறவு இல்லாம, இந்த எலிசா தீர்க்கதரிசியை பற்றி தெரியாம, தான் வீட்டுல அவரை இந்த மாதிரி எல்லாம் கூப்பிட்டு வச்சு கவனிக்காம செய்யாம இந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பாண்டேஜ் ரிலேஷன்ஷிப் இல்லாம இருந்தா இந்த அற்புதம் நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? அவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான தீர்க்கதரிசியே இறங்கி வர்றார். இறந்து போன பிள்ளையை உயிரோடு எழுப்புறார். இயேசு செஞ்சது வேற. இயேசு பாருங்க, அவரு நானும் பிதா ஒன்றா இருக்கிறோம்னு சொல்றாரு. அதனால அவர் பிள்ளையை பார்த்து எழுந்திரு அப்படின்னு சொன்னோன்னே எழுந்திருச்சிரு. ஆனா என்னதான் இருந்தாலும் பழைய ஏற்பாட்டுல அந்த அளவுக்கு ஒரு உடன்படிக்கை கிடையாது, பாவங்கிற ஒன்று தடையா இருந்துச்சு. ஆனாலும் அப்பையும் பழைய ஏற்பாட்டிலே அநேக உயிர்த்தெழுதல் நடந்திருக்கு, அதுல இதுவும் ஒன்று. அதனால ஒரு ஊழியக்காரங்களை கனம் பண்றதுனால அவளுடைய செத்து போன பிள்ளை மறுபடியும் வந்துருச்சு. மொத பிள்ளையே இல்லாம இருக்கு, பிள்ளை கிடைக்குது. அந்த பிள்ளை இறந்து போன பிறகு மறுபடியும் உயிர் கொடுத்து ரீபான் ஆகி மறுபடியும் கையில கிடைக்குது பாருங்க. எவ்வளோ ஒரு அற்புதம். இதைத்தான் நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொன்னேன். ஊழியக்காரர்களை கனம் பண்ணுவது, ஊழியர்களை கனம் பண்ணுவது தேவனை கனம் பண்ணுவதற்கு சமம். அதற்கான பலனை அவர்களிடத்திலிருந்து, தேவனிடத்திலிருந்து நம்ம பெறுவோம். சுனேமியால் செய்த ஒரு பெரிய ஒரு கனம் யாருக்கு? எலிசாக்கு. அது எவ்வளோ ஒரு அற்புதத்தை அவ வாழ்க்கையில செய்ய வச்சிருச்சு. அற்புதம்னா சும்மா இல்லை, அவ்வளோ மலடியா இருந்த அவளுக்கு அற்புதமா குழந்தை பிறந்துச்சு போது. அதுக்கடுத்து அந்த குழந்தைக்கு ஒரு பிரச்சனை, சாக போச்சு, செத்தே போயிருச்சு. அந்த சூழ்நிலையில கூட அவளை தேவன் என்ன பண்றாரு, எலிசா மூலமாக ஆசீர்வதித்து காப்பாற்றி வாழ வைக்கிறார். எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும் பாருங்க. ஆகவே இதெல்லாம் கேட்டுக்கொண்டு நம்ம இருக்கும்போது இதே போல நீங்களும் உங்க வாழ்விலே ஊழியர்களை கனம் பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றேன், அவங்க இருதயத்துக்கு நீங்க நெருக்கமா இருக்க இருக்க அவங்க அவங்கள வந்து ஹார்ட்ஃபுல்லா நேசிக்கும் பொழுதே உங்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வரும். என்னுடைய வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய தாய் தந்தையெல்லாம் சிறு வயதுலேருந்து நாங்கள் ஒரு ஏழு எட்டு தலைமுறை கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் நான் சிறு வயதுலேருந்து எங்கள் அம்மா அப்பாவை பார்த்ததுலேருந்து அநேக ஊழியர்களை கனம் பண்ணுவாங்க. சிறு வயதிலிருந்தே வீட்டுக்கு யார் வந்தாலும் ப்ரேயர் பண்ண அவங்களுக்கு உபசரிக்கிறது, அவங்கள வந்து சாப்பிட்டு போக சொல்றது, அவங்களுக்கு காணிக்கை கொடுத்து அனுப்புறது. அப்போ கூட நிறைய பேர் கேலி பண்ணுவாங்க, நீங்க இப்படி கொடுக்கறதெல்லாம் அவங்க ஏமாத்து போறாங்க, கடவுள்கிட்ட இப்ப கொடுக்க போறாங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கூட இல்லை, நம்ம ஆண்டவருக்காக செய்றோம், கண்டிப்பா அது ஆண்டவர் பார்த்துக்கிடுவாருன்னு சொல்லி அதனுடைய பாக்கியம் நாங்க எல்லாருமே நல்லா இருந்தோம். எங்க வீட்டுல எந்த குறையும் இருக்காது, இருக்க இருக்க ஆசீர்வாதம் வந்துச்சு. இன்றைக்கு எங்களையே பாருங்க, என்னையே ஊழியத்துல இப்ப முழுமையா எடுத்து பயன்படுத்துறாரு. நானும் பாருங்க சிறு வயதுல அம்மா அப்பாவனுடைய அந்த ஆட்டிடியூடை பார்த்ததுனால நான் நிறைய பேருக்கு உதவி செய்வேன். ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே நிறைய ஊழியர்களுக்கு நானும் என் கணவரும் சேர்ந்து எவ்வளோ உதவிகள்லாம் செஞ்சிருக்கோம், கனப்படுத்தும் வகையில நடந்திருக்கோம். அவங்களுக்கு செய்யறது ரொம்ப ஹானரா நாங்க ஃபீல் பண்ணியிருக்கோம். அந்த ஒரு குணம் தான் எங்களுக்கு இன்னைக்கு ஊழியத்தையே ஆண்டவர் கையில கொடுக்கும்படி வந்துச்சுன்னு சொல்லலாம்.
ஆகவே அடுத்து என் பிள்ளைகளுக்கு அதான் சொல்லி கொடுக்குறோம். இந்த விஷயத்துல நீங்களும் கவனமா இருங்க, கனம் பண்ணுங்கள் தேவனுடைய தாசர்களை, தேவனுடைய ஊழியர்களை. ஏன்னா தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள்னால தேவனுடைய வல்லமை, அன்பு, பாசம், அவங்க மேல ஒரு பெரிய நோக்கம், பர்பஸ் எல்லாம் இருக்கு. அவங்க டைரக்டா தேவனுடையவர்களா இருக்கிறாங்க. தேவன் அவர்களுக்கு நானே சொத்து, நானே எல்லான்றாரு. அவர்கள் தேவனுடைய டைரக்டான ஸ்டாஃப்ஸா இருக்கிறாங்க. டைரக்டா அந்த உலகத்துல அவருடைய வல்லமையையும் அன்பையும் எடுத்துக்காட்டும் பாத்திரங்களா இருக்கிறாங்க. ஆகவே இப்படி விதத்துல நீங்க வெளிப்பாடுகளை பெற்றுக்கொண்டு கனம் பண்ணி பாருங்க. உங்க வாழ்விலே அதிசயங்கள், அற்புதங்கள் ஏராளமாய் நடப்பதை நீங்களே பார்த்து இந்த சுனாமி அலை போல நீங்களும் பெரிய சாட்சி சொல்வீங்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லை. அதே நேரத்துல ஒருவேளை செய்யலைன்னா எதாவது ஆயிருமாங்க அப்படிலாம் இல்லைங்க. ஃபோர்ஸ் பண்ணியோ கஷ்டப்பட்டோ நீங்க செய்ய வேண்டாம். சந்தோஷம் அவங்களோட ஹார்ட்ல இருந்து பிடிச்சு செய்யணும். அப்படி செய்யறது தான் பாருங்க ஆசீர்வாதம். அதுதான் தேவன் பார்த்து கனம் பண்றாரு. அப்படிப்பட்டவங்களுக்கு நன்மைகள் வருங்கிறதுல சந்தேகமே இல்லை. ஆனால் உலகம் நம்மளை பைத்தியமா பார்க்கலாம். ஆனால் கர்த்தர் இப்படிப்பட்டவர்களை உயர்த்துகிறார், ஆசீர்வதிக்கிறார். எனது ஊழியர்கள் மேல் இருக்கிற ஆசீர்வாதம், அபிஷேகம், கனம் அவங்களோடு இருக்கிறவங்களுக்கு அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். அந்த விதத்துல சுனாமியால் எவ்வளவு அழகா ஆசீர்வதிக்கப்பட்டார். நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்கள் பிள்ளைகளும் அப்படியே ஆசீர்வதிக்கப்பட இந்த விஷயத்தை கற்றுக்கொள்ளுங்கள். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பன். ஓ thank you Jesus. நன்றி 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 அப்பா. இந்த வார்த்தையின் வழியாக அநேகருக்கு நீர் நிறைய வெளிப்பாடுகளை கொடுத்திருக்கிறீங்க, என்னுடைய இருதயத்துல பேசியிருக்கிறீங்க. நன்றி தகப்பனே. ஓ ஒருவரை மற்றவர்களை ஆண்டவரே நேசிங்கள் என்று சொன்ன தேவன், ஓ இந்த அருமையான இந்த நிகழ்ச்சி வேலையாக ஒவ்வொருவரோடும் நீர் பேசி அவருடைய இருதயத்துல அன்பை ஊற்றிருக்கிறதுக்காக நன்றி. எல்லா இடத்திலும் அன்பாயிருக்கட்டும். குறிப்பாக ஊழியர்களை கனம் பண்ணட்டும், தீர்க்கதரிசிகளை கனம் பண்ணட்டும், ஒரு வார்த்தைகளை நம்பட்டும், ஆசீர்வதிக்கப்பட்டும். இயேசுவின் நாமத்திலே ஆமென். என்னுடைய கிருபையும் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.